அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஸ்ரீதேவிகளே, சிறந்தவர்களே, ஆடு ஆட்டமெல்லாம் ஆடலாம், போடு கூத்தெல்லாம் போடலாம், செய்யக்கூடிய அநியாயமெல்லாம் செய்யலாம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சனஸ்ததிரிஜுஹும், உங்களை நான் விட்டு பிடிப்பேன். அல்லாஹ் முதலாவது எங்க பிடிப்பான் தெரியுமா? சக்கராத்துல பிடிப்பான். சக்கராத்து எவ்வளோ பயங்கரம் தெரியுமா? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒவ்வொரு தலைமுடிக்கும் ஒவ்வொரு ரோமத்துக்கும் சக்கராத்துடைய வேதனை இருக்கி. ஒரு முடியுடைய ஒரு ரோமத்துடைய சக்கராத்துடைய வேதனை இந்த உலகத்துல போடப்பட்டா உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் செத்து மடிந்து விடுவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களை, இமாம்கள் எழுகிறாங்க எப்படி என்றா, ஒரு மனிதன் ஆயிரம் வருஷம் வாழ்றான், அவன் உடம்புல ஒரு நாளைக்கு ஆயிரம் வெட்டு, அந்த வெட்டுக்கு மேலால உப்பு தண்ணியை ஊத்தினா எப்படி இருக்குமோ அதையும் விட பயங்கரம் சக்கராத். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சக்கராத்துக்கு பின்னால அல்லாஹ் கேட்டான், மூசாவே அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, சக்கராத்து எப்படி? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு மாட்டை பச்சையாக வச்சு உரிச்சா எப்படி பயங்கரமோ அதையும் விட பயங்கரம் என்று சொன்னாங்க. யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், ஏரியல் ஷெரோன் இஸ்ரேல் நாட்டின் பழைய ஜனாதிபதி, பழைய பிரசிடென்ட். இவன் முஸ்லீம்களை கொண்டான், சின்ன சின்ன புள்ளி எல்லாரையும் கொண்டான், பெண்களை அவன் படையை போட்டு கற்பழிச்சான். அது மட்டுமா, எத்தனையோ பொடியம்மார்களை எத்தனையோ யுவதிகளை ஜெயிலில் போட்டு கரண்ட் வச்சு கொண்டு அந்த பொடி எல்லாத்தையும் நாய்க்கு, சிங்கத்துக்கு, பண்டிக்கு இரையாக மாத்தினான். இந்த ஏரியல் ஷெரோன அல்லாஹ் சக்கராத்துல பிடிச்சான். எப்படி பிடிச்சான் தெரியுமா? எட்டு வருஷங்கள் பிடிச்சான். சக்கராத்து ஒரு நிமிஷம் வந்தாலே பயங்கரம், ஒரு செகண்ட் வந்தாலே பயங்கரம். ஒரு நாளா, ரெண்டு நாளா, ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, எட்டு வருஷங்கள் அல்லாஹ் பிடிச்சான். எப்படி பிடிச்சான்? அவன் முழு உடம்புமே கிருமிகள், புழுக்கள். அது மட்டுமா, அவன் தலையில ஒரு கேன்சர் கட்டி வரும், அது குணமானத்தோடைய அது களத்துக்கு வந்துடும். குணமானதும் நெஞ்சுக்கு, குணமானதும் இடுப்பு, குணமானதும் கால், குணமானதும் கரண்ட கால், மீண்டும் கரண்ட கால் இருந்து தலை முட்டுக்கும் அந்த கேன்சர் கட்டி வரும்.
அல்லாஹ் பிடிச்சா சும்மா பிடிப்பானா? எத்தனையோ டாக்டர்மார்கள், எவ்வளவோ மருந்துகள், எவ்வளவோ சயின்டிஸ்ட்மார் சேர்ந்தும், மிகப்பெரிய டாக்டர்மார்கள் சேர்ந்தும் எந்த பிரயோஜனம் அளிக்கல. அல்லாஹ் முதலாவது பிடிப்பான் சக்கராத்துல, ரெண்டாவது பிடிப்பான் கபர்ல, மூணாவது பிடிப்பான் கியாமத்து நாளையில, நாலாவது பிடிப்பான் கந்தரால. அங்க வெற்றி பெறலையா நரகம் போவார்கள். அப்ப அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரிய சிலவன் கேட்குறாங்க, பலஸ்தீனுக்கு இவ்வளோ அடிச்சாங்க தானே, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான்னு கேட்குறாங்க. அல்லாட முதலாவது புடி சக்கராத்துல. அல்லாஹ் நினைச்சா ஒரு செகண்ட்ல இந்த உலகத்தை அழிச்சு போடுவான். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அனுப்பினாலே போதும், ஒரு மலக்கு வந்தாலே போதும். ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் ஆறுநூறு ரெக்கைகள் கொடுத்திருக்கிறான். ஒரு ரெக்கையை விரிச்சாங்களா இந்த உலகத்தை கலட்டி ஃபுட்பாலை போட்டு வீசி போடுவாங்க. அல்லாஹ் சக்தி நிறைந்தவன், அல்லாஹ் விட்டு பிடிப்பான். அப்ப அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரிய சக்கராத்து மிக மிக பயங்கரம். நீங்க அநியாயங்கள் செய்யுங்கோ, பாவங்கள் செய்யுங்கோ, தௌபா இல்லா மௌத்தா போனீங்கன்னு சொன்னா பயங்கரமாக அவங்களோட சக்கராத் அமையும், பயங்கரமாக அவங்களோட சக்கராத் அமையும்.